ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்லேயே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நிழல்லையே வச்சிட்ருக்கேன். இது ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுருந்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி சவுண்டு மொறு மொறுன்னு வரும். அது வரைக்கும் வீட்டு உள்ளார நிழல்லையே வச்சுக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா சிவக்க வறுத்துக்கோங்க. இதுலேருந்து நல்ல ஒரு வாசம் வரும். அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்ல வாசம் வருது. இது கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஏழு எட்டு மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையுமே வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் தனியாக ஆற வச்சுடுவோம். அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரையை போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். நீங்கள் முருங்கைக்கீரையை பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பொடியாக ஆகணும். அதான் கரெக்டான பதம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கருவேப்பிலையும் போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ இதை எல்லாத்தையுமே ஆற வச்சுடுவோம். இப்போ நாம் ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு சேர்த்துக்குவோம். நான் வந்து இன்றைக்கி கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அஞ்சு பல் பூண்டு சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. லாஸ்ட்டாக இந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம பருப்பெல்லாம் வதக்கணும் இல்லையா, அதை மட்டும் போட்டு மிக்சியில் ரெண்டு சுற்று எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்ல இட்லிக்கு இட்லி பொடி அரைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அதான் கரெக்டான பதம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இது நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மூணு மூணு மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். கீரை சாப்பிட மாட்டேன்ற பசங்களுக்கு இந்த மாதிரி பொடி செஞ்சு சாதத்தில் நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.